வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்குற படம் வந்து புரட்சி தலைவர் நம்ம எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன் படத்தில் வந்து பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன பாடல்கள்ன்றது நம்ம பார்க்கலாம். இதில் பாடல் வந்து எல்லா பாடலுமே ஹிட்டு. இப்போ மொதல் பாடல் வந்து என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு. இந்த பாடல் வந்து ஒரு தத்துவ பாடல், எல்லாருக்கும் பிடிக்கும்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த.
அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா பொன்னழகு பெண்மை சிந்தும்.
பொன்னழகு பெண்மை சிந்தும் புன்னகை என்ன, ஒரு மந்திரமோ இல்லை தந்திரமோ.
அடுத்த பாடல் ஒரு காதல் பாடல், அழகிய தமிழ் மகள் இவள்.
தமிழ் மகள் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால்
இதுவும் ஒரு காதல் பாடல், கடலோரம் வாங்கிய காற்று. இது ரொம்ப செம்ம ஹிட்டான பாடல்.
வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து.
அடுத்த பாடல் பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி.
பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி.